குங்குமப்பூ சாகுபடி செய்து பயனடைந்த திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகா அனந்தகிரி கிராம வேளாண்மையாளர் R. மூர்த்தி அவர்கள் தரும் யோசனைகள்.
விவசாயம்ன்றது பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மலை கிராமங்களில் வந்து காய்கறி மற்ற பழ வகைகள் வந்து சாதாரணமாக என்ன விளையுமோ மலை பிரதேசத்தில் அந்த மாதிரி தான் விளைவிச்சுட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உயர் தொழில்நுட்பத்தில் வந்து நம்ம சிகப்பு தங்கன்னு சொல்கிற சேஃப்ரான் வந்து அங்கே எப்படி உற்பத்தி பண்ணுறோன்றதை வந்து எனக்கு காஷ்மீரில் வந்து அறிமுகப்படுத்தி ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சியிலிருந்து எனக்கு வந்து குங்குமப்பூ எப்படி வளர்க்கணும், என்னென்ன மாதிரிலாம் அதை வந்து பதப்படுத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை வந்து 2011லேருந்து 2014 வரைக்கும் இது பண்ணி பயிற்சி கொடுத்து 2015ஆம் ஆண்டு வந்து எனக்கு 1 கிலோ கிழங்கு வந்து விதைக்கிழங்கு வந்து கொடுத்தாங்க. அந்த பயிற்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு பயிற்சின்னு சொல்கிறது வந்து ஒரு ஏசி ரூமில் போய் உட்காந்துட்டு பண்ணுற மாதிரியோ இல்லை ஃபீல்டில் வந்து இது பண்ணுற அந்த மாதிரிலாம் இல்லைங்க. கடுமையான பயிற்சி அது. அந்த பயிற்சி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு விவசாய நிலத்துக்கும் போய் அந்த பயிற்சி வந்து எப்படி என்ன மாதிரிலாம் பண்ணுறாங்கன்றதை பக்கத்தில் இருந்து பண்ணிவிட்டு வந்து தான் நம்ம கற்றுக்கிட்டோம் எல்லாமே. கொடைக்கானல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து வியாபத்திற்கின்ற ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு இடம். தமிழகம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரி வந்து மலைப்பிரதேசங்களில் அமைஞ்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான இது. சீதோஷ நிலை, மண், நீர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலையை வந்து அங்கே அமைச்சு கொடுத்துருக்குது. காஷ்மீருக்கும் கொடைக்கானல், ஊட்டி போன்ற நிலைமைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சீதோஷ நிலை எல்லாமே வந்து ஒன்றா தான் இருக்குது. பட் என்ன அப்படின்னு சொன்னால் காஷ்மீரில் வந்து -10 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு போகும்போது தான் அந்த பனிமழையும் ஐஸ் கட்டி மழையும் வந்து அங்கே உருவாகுது. நம்ம கொடைக்கானலில் வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிப்பு இல்லாததுனால வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதமான ஒரு பயிரும் வந்து அடாப்டபிலிட்டி, அதாவது எந்த ஒரு பயிரை கொண்டு வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணும் நீரும் சீதோஷ நிலையும் வந்து தன்னை வந்து பதப்படுத்திக்குது அந்த பயிர். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம காஷ்மீர்லேருந்து கற்றுக்கிட்டு வந்த அந்த குங்குமப்பூ வந்து அங்கே பயிர் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. 1 கிலோ வந்து 2015 வந்து கொடுத்தாங்க விதை. கொடுத்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் திருப்பி திருப்பி வந்து விதையை வந்து கேட்கக்கூடாது. அது யார் கொடுத்தா அந்த பயிற்சி யார் என்ன பண்ணாங்கன்னா, இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வந்து ஸ்ரீநகரில் வந்து இருக்குது. Central Institute of Temperate Horticulture, அதாவது என்னென்னா குளிர்பிரதேச பழங்கள் உற்பத்தி பண்ணுறக்கூடிய ஒரு நிறுவனம், அது ஆராய்ச்சி நிறுவனம். அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தில் தான் வந்து எனக்கு பயிற்சி கொடுத்தாங்க. பயிற்சி கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையும் கொடுத்தாங்க. கவுஞ்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எந்தெந்த இடத்துல கிளைமேட்டு வந்து ஜோன் வந்து எப்படி இருக்குன்றதை வந்து கொஞ்சம் அறிஞ்சாங்க. எப்படி அப்படின்னா கடல் மட்டத்திலிருந்து வந்து கொடைக்கானல் வந்து ஏறக்குறைய வந்து 7200 அடி உயரத்தில் தான் இருக்குது. அது நம்ம மேல்மலை அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அது பூம்பாறை, மன்னவனூர், குண்டுப்பட்டி, கூக்கால், கவுஞ்சி, பூண்டி, போலூர், கடவரை, கிளாவரை, இந்த மாதிரி வந்து மேல்மலை கிராமங்கள் வந்து நிறைய இருக்குது. 40 கிராமங்கள் இருக்குது. அந்த 40 கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டத்துலேருந்து இடங்கள் மாற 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 சீதோஷ்ண நிலையும் மாறுது. அப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ராஸ்ட் அப்படின்றத பனி உறையிற இடங்கள் எது எதுன்றதை வந்து முதல்ல வந்து ஐடென்டிஃபை பண்ணேன். அப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து எந்தெந்த மாதத்தில் எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் வந்து குறையுது, எந்த அளவுக்கு அந்த டெம்பரேச்சர் வந்து அதிகமாகுதுன்றதை வந்து கண்டறிஞ்சு அதுக்கப்புறம் அந்த ஃப்ராஸ்ட் உறையாத இடங்களை வந்து 2-3 கிராமங்களை வந்து தேர்ந்தெடுத்தோம். அதில் கவுஞ்சியும் பூண்டியும் வந்து சாதகமாக அமைஞ்சிருந்தது. அந்த 1 கிலோ வந்து அந்த கவுஞ்சி கிராமத்தில் வந்து பயிர் பண்ணி முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அதனோட ஜெர்மினேஷன் வந்து எனக்கு 60 to 70% எனக்கு கிடைச்சிது. 1 கிலோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பெரிய அதிகமாகலாம் வேலை நமக்கு கிழங்கு கிடைக்காது. ஒரு கிழங்கு வந்து 10லேருந்து 20, 25 கிராம் இருந்தால் தான் அது வந்து ஏறக்குறைய ஒரு 60லேருந்து 70 கிழங்கு வரைக்கும் கிடைக்கும். அதை பூமியில் வந்து பதப்படுத்தி நம்ம வந்து விதைக்க ஆரம்பித்து அது வந்து ஜெர்மினேஷன் அப்படிங்கிறதுனா பயிர்த்தன்மை எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜெர்மினேஷன் கிடைக்குது அப்படின்றத வந்து பார்க்குறோம். அப்போ வந்து எனக்கு வந்து ஏறக்குறைய 50-60 பூவில் வந்து எனக்கு குங்குமப்பூ கிடைச்சிது. குங்குமப்பூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அந்த குங்கும இது இருக்கு இல்லைங்களா, அந்த த்ரெட்டு, கலங்கம் அப்படின்னு தமிழில் வந்து சுத்தமான தமிழில் சொல்கிறது வந்து கலங்கம், இங்கிலீஷில் வந்து த்ரெட் அப்படின்னு சொல்லுவோம். சிகப்பு கலரில் இருக்கிறது தான் வந்து அந்த த்ரெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து எனக்கு வந்து 50லேருந்து ஒரு 60 வரைக்கும் கிடைச்சிது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அந்த கிழங்கை பதப்படுத்தணும். கிழங்கை பதப்படுத்தினா தான் அடுத்த நான் சீசனுக்கு வந்து நான் வந்து அதை வந்து கொண்டு போய் நான் விதைக்க முடியும். அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 2 வருஷத்தில் எனக்கு வந்து ஒரு 10 கிலோ வந்து நான் உற்பத்தி பண்ணேன். அதை அப்படியே மறுபடியும் திருப்பி திருப்பி பண்ணும்போது எனக்கு வந்து 2019 வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் 43 கிலோ கிழங்கு நான் உற்பத்தி பண்ணியிருந்தேன். உற்பத்தி பண்ணி அதனோட தரம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து சேஃப்ரனால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த சேஃப்ரனாலோட டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதனோட வாசம், அந்த வாசம் எப்படி வந்து கிடைக்கிது, அதனோட டேஸ்ட்டு நம்ம வந்து சாப்பிடும்போது என்ன மாதிரி இருக்குது, இதுதான் வந்து அதனோட தரத்தை வந்து நிர்ணயிக்கிறது. அதை இன்னொன்று வந்து கலோக்கலாக என்ன ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குங்குமப்பூவிலேருந்து எடுக்கிற அந்த சிகப்பு அந்த த்ரெட்டை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வித்தின் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்குள்ளாரையே வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து மாற ஆரம்பிச்சிடும். சிகப்பாக இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் வந்து தண்ணி பூரா மிதந்து அந்த சேஃப்ரானோட த்ரெட்டு வந்து கீழே போகும். உடனே நமக்கு வந்து ஒரு பெரிய வாசம் கிடைக்கும். அந்த வாசத்தை நம்ம வந்து உணரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து அந்த குங்குமப்பூவோட இது.
இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்டெப்பாக என்னென்ன காலத்தில் என்னென்ன மாதிரி மழை பெய்யுது, எப்படி வந்து நமக்கு வந்து பனியும் உறையுது, இதெல்லாம் வந்து ரொம்ப கண்டறிஞ்சு பக்கத்துலேருந்து கண்டறிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 10 கிராம் அளவுக்கு தான் என்னால் உற்பத்தி பண்ண முடியுது. ஒரு ஏக்கர் அளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த உற்பத்திக்கு உண்டான விதைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய வந்து ஒரு 20 டன்னுன்னா 1,80,000 கிழங்கு நமக்கு தேவைப்படும். 1,80,000 கிழங்கு நமக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இதை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா, ஒன்று காஷ்மீர் விவசாயிங்க கிட்டேருந்து கொண்டு வரணும், அப்படி இல்லைன்னா ஈரான், ஈராக், டர்க்கி இந்த மாதிரி இடங்கள்லேருந்து நம்ம வந்து கொண்டு வந்தால் தான் வந்து நமக்கு விதை வந்து கிடைக்கும். இது வந்து என்ன மாதிரி ஒரு சாதாரண ஒரு விவசாயி வந்து விதைக்கிழங்களை வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறதோ இல்லை காஷ்மீர்லேருந்தே வந்து இந்த அளவுக்கு ஒரு 20 டன் அளவுக்கு வந்து காஷ்மீரில் வாங்கணும் அப்படின்னா கூட அதுக்கு உண்டான பொருளாதார வசதிகள் வந்து நமக்கு வந்து இல்லை. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உண்மையிலேயே கொடைக்கானல் வந்து சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குதா விளையிறதுக்கு அப்படின்றத வந்து இது பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், விவசாய விஞ்ஞானிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த குங்குமப்பூ வந்து இந்தியாவில் எங்கெங்கே உற்பத்தி பண்ணலான்றத ஒரு ஆராய்ச்சியை வந்து கொண்டு வராங்க. அது என்வாயர்மெண்டல் நீச்சிக் மெட்டல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, என்வாயர்மெண்டல் நீச் மாடல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பயோ இது வந்து எப்படி வந்து உற்பத்தி ஆகுது, அந்த உற்பத்தி ஆகக்கூடிய அடாப்டபிலிட்டி வந்து எந்தெந்த இதில் இருக்குது அப்படின்றது வந்து அந்த கருவியை வச்சு பார்க்குறாங்க. அதாவது ஜிபிஎஸ்ன்ற கையடக்கமான ஒரு கருவி, குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு கருவி மூலமாகவும் இந்த நீச் மாடல் வந்து கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் வந்து 6 மாநிலங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அந்த ஐடென்டிஃபை பண்ணுறது எந்தெந்த மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர், இமாச்சல பிரதேஷ், அருணாச்சல பிரதேஷ், சிக்கிம், உத்தரகாண்ட் அண்ட் தமிழ்நாடு. இந்த 6 மாநிலங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் குங்குமப்பூவை உற்பத்தி பண்ணுறதுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை அமைஞ்சிருக்குன்றதை வந்து அவங்க அறுதிட்டு பண்ணுறாங்க. என்னோட வந்து தொடர்பு கொள்ளும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எப்படி நான் உற்பத்தி பண்ணுறேன், அந்த உற்பத்தி பண்ணதுலேருந்து எத்தனை அளவுக்கு நம்ம உற்பத்தி கிடைக்குது, அதனோட தரம் எப்படி இருக்குதுன்றதை வந்து அவங்களோட கலந்து ஆலோசித்து அந்த தரத்தோட மேல்பாடுகளை இன்னும் நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றது இதுவாகுது. அதை உற்பத்தி பண்ணக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா மண்ணோட தன்மையை வந்து நம்ம அறியணும். காஷ்மீரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோஃபால்ஸ் இருக்குது, ஹெயில் ஸ்டாம் இருக்குது, பனிக்கட்டி மழை இருக்குது. இதெல்லாம் பேஞ்சு என்ன ஆகுது அப்படின்னா மண்ணோட தரம் வந்து மாறி போகுதுங்க. மண் வந்து ஒரு 10 டிகிரி மைனஸ் டிகிரியும் 15 டிகிரி மைனஸ்லேயும் போகும்போது மண்ணோட உழவியல் தன்மை வந்து நிறைய மாறி போகுது. அப்போ வந்து அடுத்த கிராப்புக்கு வந்து வரும்போது பார்த்திங்கன்னா அதனோட உற்பத்தியோட திறன் எப்படி இருக்குன்றது அந்த விவசாயிங்களோட கேட்கும்போது மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் கொடைக்கானல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவோ கல்மழையோ வந்து நமக்கு கிடையாது.
பனி வந்து இருக்குது. பனி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இரவு நேர பனி வந்து 5 டிகிரி சென்டிகிரேட்லேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் தான் நமக்கு வந்து போகுது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எந்த அளவுக்கு உற்பத்தியை கொண்டு போகலாம் அப்படின்றத வந்து கொண்டு வரோம். இப்போ விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் பயோ ரிசர்ச்ன்றதை வந்து இமாச்சல பிரதேசில் வந்து அவங்க தான் இந்த நீச்சிங் மாடல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடிக்க வந்து போது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொடைக்கானல் வந்து ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலையை வந்து அவங்க அறிஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ஊட்டியும் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஊட்டியும் வந்து சேரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் முன்முயற்சியாக எடுத்திருக்கிறது வந்து கொடைக்கானலில் தான் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப சாதகமான சூழ்நிலை. குவாலிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அந்த சாஃப்ரானோட குவாலிட்டி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் உற்பத்திக்கு உண்டான கிழங்கு வகைகள் நமக்கு வந்து ரொம்ப கிடைக்காததுனால இது வந்து அரசாங்கம் தான் முன்முயற்சி எடுக்கணும். அரசாங்கத்தில் வந்து இருக்கிற விஞ்ஞானிகள், பல்கலைக்கழகத்தில் இருக்கிற விஞ்ஞானிகள், தோட்டத்துக்கலை துறையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து தான் இதை வந்து நமக்கு கிழங்கு உற்பத்தி பண்ணுறதுக்கு உண்டான விதைகளை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா எங்களை மாதிரி இருக்க ஒரு சாதாரண விவசாயி ஒரு அரை ஏக்கர் ஒரு கால் ஏக்கருக்கு, ரொம்ப 1 ஏக்கர் 2 ஏக்கருக்கு போகலன்னா கூட ஒரு கால் ஏக்கர் அரை ஏக்கர் அளவுக்கு உற்பத்தியை வந்து பெருக்கி அதிலிருந்து எடுக்கிற உற்பத்தியை வந்து நம்ம வந்து மார்க்கெட் கொண்டு போகலாம். நமக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவோட தேவை வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 100 டன்னு தேவைப்படுதுங்க. ஆனால் நமக்கு கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 டன்னு தான் உற்பத்தி ஆகுது காஷ்மீரில். காஷ்மீரில் வந்து எல்லா இடத்துலையும் உற்பத்தி ஆகிறது ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தில். அது வந்து குறிப்பிட்ட ஒரு 3 மாவட்டத்தை மட்டும்தான் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால சூழ்நிலைகள் வந்து என்வாயர்மெண்டல் கண்டிஷன் வந்து ரொம்ப மாற்றம் அடைஞ்சிருக்கிறதுனால உற்பத்தியோட தரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ இறக்குமதி வந்து ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து ஈரான், ஈராக்கு, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்லேருந்து தான் நம்ம வந்து சஃப்ரான் வந்து நம்ம வந்து இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிற நீச்சிங் மாடல் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிற நம்ம தமிழ்நாடு, உத்தரகாந்து, அசாமு, அதுக்கப்புறமாட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹிமாச்சல பிரதேஷ், ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்த மாநிலங்களெல்லாம் வந்து ஒவ்வொரு அளவு வந்து எந்த அளவுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்றத வந்து இது பண்ணுறாங்க. இந்த நீச்சிங் மாடலில் வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து 2.61% அப்படின்றாங்க. உத்தரகாண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2.3% அப்படின்றாங்க. அப்புறம் வந்து அசாம் வந்து பார்த்திங்கன்னா 1.91% அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா 0.44% தான் வந்து சாத்தியக்கூறு இருக்குது. அந்த சாத்தியக்கூறு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட ஐடென்டிஃபை பண்ணி வந்து அது தரமான உற்பத்தி வந்து எடுக்கிறோம். எப்படி அதை தரம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காஷ்மீரில் வந்து புல்வாமா டிஸ்ட்ரிக்டில் விளையக்கூடிய குங்குமப்பூவுக்கும் கொடைக்கானல் விளைய குங்குமப்பூவுக்கும் அந்த மாறுபாடு என்ன அப்படின்னு சொன்னால், என்னோடய உற்பத்தி பண்ணுற அந்த சாஃப்ரான், அந்த சாஃப்ரானோட த்ரெட்டு என்ன அப்படின்னா 3.5 சென்டிமீட்டர்லேருந்து 3.6 சென்டிமீட்டர் வரைக்கும் அந்த நீளம் வருது, அந்த கலங்கம் நீளம் வருதுங்க. ஆனால் அதே நம்ம காஷ்மீரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 தான் வருது.
3, இன்னும் சொல்லப்போனால் 2.9 கிட்ட தான் வருது. அதே மாதிரி வந்து ஈரான், ஈராக்கு, டர்க்கியில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து 3 சென்டிமீட்டர் தான் வருதுங்க. ஆனால் கொடைக்கானல் வந்து பார்த்திங்கன்னா 3.5 சென்டிமீட்டர் வரைக்கும் வரும்போது அதனோட எடை வந்து கூடுது. 3 சென்டிமீட்டர்னும் போது என்ன அப்படின்னா ஒரு கிராம் உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து ஏறக்குறைய 150லேருந்து 160 மலர்கள் தேவைப்படுதுங்க. 150லேருந்து 160 மலர்கள் வந்து ஒரு கிராமுக்கு தேவைப்படுதுங்க. அந்த ஒரு கிராமம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த குங்குமப்பூவோட நீளம் வந்து 3 சென்டிமீட்டர் வந்து காஷ்மீர்லேயும் கொடைக்கானலில் 3.5 சென்டிமீட்டர் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுக்கு வந்து 0.5 சென்டிமீட்டர் வந்து அதிகமாகுதுங்க. ஒரு பூவில் வந்து பார்த்திங்கன்னா 3 சாஃப்ரான் த்ரெட் இருக்கும். அந்த மாதிரி வந்து லட்சக்கணக்கான இதில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 3 கிலோ எடுக்கக்கூடிய காஷ்மீர் விவசாயி கொடைக்கானலில் பண்ணுற விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 கிலோ வரைக்கும் வந்து ஒரு ஏக்கருக்கு உற்பத்தி பண்ணலாங்க. இதுதான் அதனோட தன்மையோட விவசாயத்தோட முக்கியத்துவம் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் மற்ற மாநிலங்களை விட இங்கே வந்து நமக்கு எந்த விதமான ஒரு கவன ஈர்ப்பும் வந்து இல்லை. மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்ச்சியை கொடுக்கணும். மக்களுக்கு தேவையான, விவசாயிக்கு தேவையான விதைக்கிழங்குகள் தேவைப்படும். அரசாங்கம் தான் முன்முயற்சியாக எடுத்து ஒரு விழிப்புணர்ச்சி, உற்சாகம், மோட்டிவேஷனு, அதுக்கப்புறம் விவசாயிக்கு தேவையான விதங்கள், தொழில்நுட்பங்களை கொண்டு வந்து இது பண்ணோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு வந்து முதன்மையான மாநிலமாக இருக்குன்றது என்னோடய அனுபவத்தில் நான் கலந்து சொல்கிறேன். நான்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் ஆர். மூர்த்தி அவர்களை 09894869073 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.